எல்லா எல்லா வேலைகளும் நம்மளால நன்றி செலுத்த முடியுமானா முடியும். முடியறதான் வந்து ஆண்டவர் நமக்கு கற்று தந்திருக்கிறார். முடியாததை எதுவுமே சொல்லல. ஆனா நம்முடைய உலகத்திலான அந்த காரியங்கள் நம்ம நெருக்கின்ற வேலையில தான் வந்துட்டு அதை செய்ய முடியாதபடிக்கு நம்மள ஆஹ் அந்த உலகத்துக்குரிய காரியங்கள்ல வந்து நம்மளை வந்து ஆஹ் நெருக்கி விடுகிறது. ஆஹ் உலகத்துக்குரிய காரியங்களை வந்து நெருக்கி விடுவதனால நம்மளால என்ன பண்ண முடியலன்னா அவருக்கு நன்றி செலுத்த முடியல. எனக்கு ஏன் ஆண்டவரே இந்த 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 நிலைமையை ஏன் எனக்கு கொடுத்தீங்க, என்ன எதனால என் வாழ்க்கையில இது நடந்துச்சு அப்படின்னு அவரை நம்ம கேள்வி கேட்டு கொன்றுறோம். ஏற்கனவே சிலுவையில அரைஞ்சு அவரை கொன்னுட்டாங்க. ஆனாலும் ஆண்டவர் மூன்றாம் நாளிலே வெற்றி வீரராக ஜெயித்து இன்றும் தந்தையின் வலது பக்கத்தில் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனா அப்ப சிலுவையில அரைஞ்சது மாத்திரம் அல்ல, இப்பொழுது ஒவ்வொரு நாளும் அவரை கேள்வி கேட்டு கொன்னுட்டு இருக்கோம். ஆஹ் ஒவ்வொரு தடவையும் அவரை கேள்வி, ஏன் என்ன படைச்சீங்க, என்ன எதுக்காக இந்த சூழ்நிலை எனக்கு அனுமதிச்சீங்கன்னா, அவர் அனுமதிக்காமல் ஒன்றுமே இந்த உலகத்துல நடப்பதே இல்லை. அவர் இன்பத்தையும் துன்பத்தையும், இன்பத்தையே கொடுத்துட்டு இருந்தா நம்ம ஆண்டவரை மறந்துருவோம். துன்பத்தையே கொடுத்துட்டு இருந்தாலும் நம்மளுக்கு என்ன ஜெபிச்சு நம்மளுக்கு என்ன நடக்குது அப்படின்னு. ஏன்னா நம்மளுடைய வாய்களை வந்து துதிக்கதான் ஆண்டவர் நமக்கு வாயை படைத்தாரு. ஆனா இந்த நாவுனால தூற்றுவதும் அதே நாவு, போற்றுவதும் அதே நாவு. அந்த மாதிரி நம்மளாம் இருக்கக்கூடாது. நம்மளெல்லாம் வேறு பிரித்து ஆண்டவர் அழைத்து வந்திருக்கிறார். முன்ன முன்னாடி நம்ம இருந்ததை பழையதையே நம்ம இல்லாதபடிக்கு ஒரு பரிசுத்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நம்மளை ஒவ்வொருவரையும் பேச சொல்லி அழைத்திருக்கிறார். எனவே நான் நம்ம வந்து இன்பமான நேரத்திலையும் துதிக்கணும், துன்பமான நேரத்திலையும் துதிக்கணும், ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணும். அது எப்படின்னா முடியும். அதுதான் சொல்லப்பட்டிருக்குது இல்லையா? ஆஹ் ஆண்டவருடைய வார்த்தை வந்து அதுதான் சொல்லப்பட்டிருக்குது. ஒன்று தெசலோனிக்கேயர் அஞ்சு பதினாறுல எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கணுமா, எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருக்கணுமா? ஆனா முடியுமானா முடியாது. எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருக்கணுமா? முடியாதுன்னா. ஆனா கர்த்தருக்குள் ஆண்டவரோடு நாம இணைந்த வாழ்க்கை நடத்துகின்ற பொழுது, நடக்கின்ற பொழுது ஆஹ் நிச்சயமா நம்மளால முடியும். ஆஹ் எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருக்க முடியும். நம்மளை பார்த்த உடனே இப்ப ஆஹ் உம்மை பார்த்தவர் மகிழ்ச்சியால் மெலிந்தார்கள் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். இப்ப ஆண்டவரை பார்க்கணும்னா நம்ம பாக்குறது கிடையாது. நம்ம நற்கருணையில தினந்தோறும் பார்க்கிறோம், இறை வார்த்தை வாசிக்க மட்டும் அவர் நம்மளோடு இருப்பதை நாம் உணர்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருங்கன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்ப இருக்க முடியுமா? இருக்க முடியும். முடிஞ்சதுனாலதான் அவர் சொல்லியிருக்காரு. எனவேதான் எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருங்கள், இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இது. இதுதான் அவருடைய திருவுளம். ஆண்டவருடைய திருவுளம் எது என்பதை அறிந்து நாம் அதன்படி வாழ்கின்ற வாழ்க்கை நாம் நடத்துகின்ற போதுதான் அவருடைய பிள்ளைகள், அவருடைய சீடர்கள், சீடத்தைகள் என்று நாம சொல்லிக்கொள்ள முடியும். சொல்லலைன்னா அதுபடி எப்படி இயேசு காட்டிய வழியில நடக்க முடியுமானா நடந்துதான் ஆகணும். அவருடைய பிள்ளைகளை நம்ம தேர்ந்தெடுத்து நம்மளை தனிமையா ஆஹ் அழைத்திருக்கிறாங்கன்னா எவ்வளவு பேர் அந்த உலகத்துல இருக்கிறாங்க. இருந்துட்டாலும் நம்மள மட்டும் இந்த இணைப்புல ஏன் இணைக்கணும்? இது மாதிரி நிறைய இணைப்புகள் இருக்கு. அவங்க அவங்களும் அந்த குரூப் குரூப்பா எதுக்கு அதை இணைக்கணும்னா, அவரோடு பயணிக்க, அவர் வாழ்ந்த வாழ்க்கையை நாமும் வாழ வேண்டும் என்றுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். அவருடைய திருவுளமே அதுதான். அவர் வழியாக உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படை திருவுளம் இதுதான். இதுதான் அவருடைய திருவுளம். ஆனா எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருக்கணும், இடைவிடாது இறைவனை வேண்டணும், எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணும். ஒரு ஒரு இழப்பு, ஒரு இறப்பு இருந்திருக்க வீட்டுல, ஆண்டவரே இந்த இறப்பு இந்த இறப்பு என் என் கணவரை எடுத்துக்கிட்டீங்களே நன்றி அப்பா அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? நிச்சயமா சொல்ல முடியாது. ஆனா நான் சொன்னேன் நான் சொன்னேன் ஆனா ஆண்டவருக்குள்ள வாழ்கின்ற வாழ்க்கை வாழ்கின்ற போது ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணும். அதாவது ஒரு கணவன் மனைவி உறவு என்பது எப் எப்பேற்பட்டதுன்னு என்று எல்லாருக்கும் தான் தெரியும். அவ்வளவு ஒரு அந்யோன்யம், அவ்வளவு ஒரு அன்போடு இருந்த என் கணவரை இறந்த பொழுது கூட ஆண்டவருக்கு, ஆண்டவரே நன்றி, நீர் இதை அனுமதித்திருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி. அதனை போலதான் ஒவ்வொரு வேளையிலும் எல்லா சூழ்நிலையிலும் நாம் ஆண்டவருக்கு என்ன பண்ணணும், நன்றி கூறுறதுக்கு நாம் கற்றுக்கொள் நம்ம கற்றுக் கொடுத்திருக்கிற அவர் கற்றுக் கொடுத்த வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு தான் நம்மளை அழைத்திருக்கிறார். எனவே எப்பொழுதும் நம்ம மகிழ்ச்சியா இருக்கும். ஆண்டவரை பார்த்து எவ்வாறு மகிழ்ச்சியா இருந்தார்களோ நம்மை பார்ப்பவர்கள் அவருடைய சாயலாக படைக்கப்பட்ட நாம் நம்மை பார்ப்பலாம் ஏதோ ஒண்ணு மாற்றம் தெரியுது உன் மூஞ்சில, உன் முகத்துல. நம்மள ஃபேர் அண்ட் லவ்லி, ஃபேரவர், விக்கோ எது போட்டாலும் வராத ஒரு ஃப்ரெஷ்னஸ், ஒரு ஒரு முக மலர்ச்சி ஆண்டவரோடு இணைந்த வாழ்க்கை நடத்துகின்ற வேளையில நம்முடைய முகத்தை பார்த்து இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருக்கலாமா அப்படின்னு நான் சொல்லக்கூடிய அளவுக்குள்ள நம்ம ஆவியானவர் நம்மள முகத்துல வந்து ஒரு பிரகாசத்தை நம்ம கொடுத்திருப்பார். நிச்சயமாக ஒரு துன்ப வேலையில கூட நம்ம போயிட்டா, ஓ ஐயோ உங்களை பார்க்காம இருக்க முடியல, உங்களை பேசாம இருக்க முடியல, இல்ல இல்ல அன்பு செய்யறவங்க லவ் பண்றவங்க எல்லாம் சொல்லுவாங்க. அந்த ஒரு வாழ்க்கை ஆண்டவரோடு இணைந்த வாழ்க்கை வாழ்கின்ற வேளையில இந்த உலகத்தில் உள்ள உள்ள எல்லா மனதிலும் மறந்துட்டு ஆண்டவரோடு இணைந்த வாழ்க்கை இறை வார்த்தையின்படி வாழ்கின்ற பொழுது ஆண்டவர் அந்த ஒரு மன மகிழ்ச்சி நம்முடைய முகத்துல காமிப்பார். நம்முடைய இதயத்துல ஏதோ ஒரு பூரிப்பு இருந்துகிட்டே இருக்கும், ஏதோ ஒரு மகிழ்ச்சி, காண முடியாத ஒரு மகிழ்ச்சி, அஹ் இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி நம்முடைய அஹ் நம்முடைய உள்ளத்துல இருந்து கொண்டே இருக்கும். அதை நான் அனுபவித்து கொண்டிருக்கிறேன் இப்போ. அததான் வந்து நிச்சயமாக நீங்களும் என்றாவது ஒரு நாளாவது நீங்க அனுபவி நீங்க அனுபவிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். அதே போல எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருங்கள், இடைவிடாத இறைவனை வேண்டுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் விடுப்ப திருவுளம் இதுவே. இது எப்ப நம்ம படிச்சோமோ அது படிக்கிறது மட்டுமல்ல, இதே பெரிய இதே மாதிரியே நம்ம வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல பாத்தீங்கன்னா லேவியர் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல பார்க்கின்ற பொழுது, நன்றி பலி ஆண்டவருக்கு செலுத்தினால் அது உங்கள் சார்பாக ஏற்க தகுந்ததாக இருக்கும். எது தகுந்தது, எது உகந்தது அப்படின்னா நன்றி பலி ஆண்டவருக்கு செலுத்துறது. ஒவ்வொரு பொருள், ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டா கூட, அப்பா இந்த பொருளை எனக்கு கொடுத்தீங்களே நன்றிப்பா, அப்பா ஆண்டவரே நீங்க இவங்களை சந்திக்க வச்சீங்களே நன்றிப்பா, ஆண்டவரே இப்ப இப்ப கூட நான் அந்த இணைப்புக்கு வரதுக்கு முன்னாடி நன்றி சொல்லிட்டே இருந்தேன். இன்னொரு மதியானத்திலேருந்து ஒரு ஒரு ஜெப மதியானம் ஒரு மணியோட ஆஃபீஸ் முடிஞ்சிருச்சு. அப்புறம் ப்ரேயர் முடிஞ்சு நான் ஒரு ஆறு மணிக்கு தான் வந்தேன். இப்ப நன்றி, என்ன நான் தூங்கிட்டு இருந்தா கூட நன்றி சொல்லிட்டே இருப்பேன். அதே எங்க வீட்டுல எல்லாம் சொல்லுவாங்க, என்ன பைத்தியமா, தூங்கும் போது கூட ஒழுங்கா தூங்க மாட்டியா, என்ன அப்படியே முணுமுணுத்துக்கிட்டே இருக்க. அந்த மாதிரி என்ன ஆண்டவர் வந்து அப்படியே மாற்றிட்டார், ஒரு மாற்றி ஒரு மாற்றிட்டார். அப்படி அப்படிதான் நான் நினைக்கிறேன். நான் படுத்து தூங்கும் போது கூட அப்படியே ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திர, நன்றி நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, அப்படி நடக்கும் போது நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஏன்னா அது விரும்புறாருன்னு, அவரு தான் அதை விரும்புறாருன்னு என்னைக்கு நான் இறைவார்த்தையின் வழியா வாசிச்சு நான் அதை தியானிக்கும் போது ஆண்டவர் அந்த நன்றி சொல்வதன் மூலியமாக நமக்கு அநேக காரியங்கள் நடக்குது. இது நடக்கவே நடக்கவே நடக்காது அப்படின்னு இந்த உலகம் வந்து சொன்னா கூட அந்த காரியம் நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவதன் மூலம் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதே போலதான் ஆண்டவருக்கு வந்து எல்லா சூழ்நிலையும் எல்லா வேலையிலையும் நன்றி செலுத்திக்கிட்டே, இவ்வளவு வேலையா இருக்கு, தனியா உட்கார்ந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்த முடியலன்னு ஒவ்வொரு வேலை நம்ம வீடு கூட்டும் போது கூட நன்றி சொல்லலாம், ஜாமான் விளக்கும் போது கூட நன்றி சொல்லலாம், சமைக்கும் போது கூட நன்றி சொல்லிட்டே இருக்கலாம். இப்படிலாம் நீங்க செய்யும் பொழுது சமைக்கிறதுக்குள்ள உப்பு இல்ல, அது இல்ல, இது இல்ல, புளிப்பு இல்ல அப்படிலாம் சொல்லாம அவர்களை நிறைவாக நம்ம உனக்கு நம்ம சமைக்கின்ற சமை சமையல் கூட ருசியாக இருக்கும். அதுல உப்பு இல்லைன்னா கூட ஆண்டவர் சாப்பிடும் போது உப்பு அதுல ருசியா அதை வச்சிருவார். ஏன்னா நம்ம நன்றி சொல்லிட்டே சமைச்சிட்டு இருக்கோம். அது போல ஒவ்வொரு சிறு காரியத்துல கூட ஆண்டவருக்கு நன்றி செலுத்துலதான் ஏற்புடையது, ஏற்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு லேவியர் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல வாசிக்கிறோம். அதே போல பாத்தீங்கன்னா இரண்டு குறிப்பேடு ஐந்தாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல எக்காலம் ஊதுவோரும் பாடகரும் இணைந்து ஒரே குரலில் ஆண்டவருக்கு மாட்சியும் நன்றியும் செலுத்தினர். அவர்கள் எக்காலம் ஊதி கைத்தாளம் கொட்டி இசைக்கருவிகள் மீட்டி ஆண்டவர் நல்லவர் என்றும் உள்ளது அவரது இரக்கம் என்று ஒரே குரலில் ஆண்டவரை என்ன பண்ணாங்கன்னா புகழ்ந்து இசைத்தார்கள். அப்ப பாருங்களேன், நம்ம வந்து ஆராதனை பண்ற போது சர்ச்சில எல்லாம் கையை தூக்குங்க அப்படின்னா யாரும் கையை தூக்க மாட்டாங்க, வெக்கப்பட்டுட்டு அவங்க பார்ப்பாங்க இவங்க பார்ப்பாங்க. கரங்களை தூக்கு உயர்த்துங்கன்னா உயர்த்தணும், அல்லேலியா சொல்லணும் அல்லேலியா சொல்லணும், அதுக்குதான் நம்ம அங்க வந்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அவங்க பார்ப்பாங்க இவங்க பார்ப்பாங்க, வெக்கப்படு. ஆண்டவர் முன்னாலே நம்மளே தாழ்த்திடணும், நம்மளை தாழ்த்திடணும். அவ ஆண்டவர் நம்ம பாக்குறாரு, நம்ம ஆண்டவரை பாக்குறோம், இந்த ஒரு நினைப்பு மட்டும் தான் இருக்கணும் சர்ச்சில். மற்றபடி அவங்க பாக்குறாங்க இவங்க பாக்கல, கை தூக்குனா அவங்க என்ன நினைப்பாங்க என்ன நினைப்பாங்க என்ன நினைச்சிட்டு போறாங்க, நமக்கு என்ன, நம்ம ஆண்டவரை துதிக்க போயிருக்கோம், நம்ம ஆண்டவரை ஆராதிக்க போயிருக்கோம் அப்படின்னும் போது கரங்களை தூக்குங்க கையில தட்டுங்க அப்படிலாம் சொல்லும் போது அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நம்ம செய்யும் பொழுதுதான் ஆண்டவர் அந்த அதுல பிரியப்படுவார். அப்ப எக்காலம் ஊதுவோரும் பாடகரும் இணைந்து ஒரே குரலில் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினாங்களாம். அந்த நன்றி செலுத்தும் போதுதான் எக்காலம் ஊதி கைத்தாளம் பண்ணி, இப்ப கரங்களை தட்டி நம்ம வந்து பாட்டு பாடமெல்லாம் கரங்களை தட்டுறோம். ஒவ்வொரு தினமும் கரத கரங்களை தட்டும் பொழுது ஆண்டவருடைய நாமம் ஆட்சி பெறுகிறது. அது இல்லாம நம்முடைய உடல் அளவுல கூட நம்ம கரங்களை தட்டும் பொழுது ரத்த ஓட்டம் நல்லா சீராக சிறப்பாக பயன். அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு அசைவுக்குமே ஒவ்வொரு அர்த்தங்கள் உண்டு.
எனவே நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து தம்பூரா மீட்டி நம்ம ஹார்மோனியம் வாசிச்சு அது பண்ணி இது பண்ணி எல்லாம் ஆண்டவரை துதிக்கணும் இல்லை. நம்முடைய கரங்களை தட்டி ஆராதிக்கின்ற வேளையில நமக்குள்ள ஒரு உற்சாகம், ஒரு வல்லமை புறப்பட்டு வருவதை நாம் உணர முடியும். எனவே நம்முடைய கரங்களை தான் இசைக்கருவி, நம்முடைய நாவுகள் இசைக்கருவி. அது மாதிரி நம்முடைய கரங்கள் எல்லாவற்றையும் நம்முடைய நமக்கு கொடுத்திருக்க உறுப்புகள் மூலியமாக நம்முடைய கருவிகளை மாற்றி அவர்களை அவரை துதித்து அவரை பாடி அவருக்கு நன்றி செலுத்துவதை அவர் விரும்புகிறார். அப்பொழுதுதான் இப்ப எக்கா அது என்னது, ஜெரிகோ கோட்டை வந்து அது எக்காலம் ஊதி அதை சுற்றி வந்து அவருக்கு நன்றி செலுத்துவது அந்த ஆஹ் இடிக்க முடியாத அந்த கோட்டை இடிந்து விழுந்ததுன்னா ஒரு நன்றி பலி செலுத்துவதன் மூலியமாக நமக்கு நடக்கக்கூடிய காரணங்கள் நிறைய நடப்பதை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் உணர்ந்து கொண்டிருப்போம். அதே போல தானியேல் ஆறா ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல பிற்பகுதியில படிச்சோம்னா, தமது வழக்கப்படி நாள்தோறும் மூன்று வேளையும் தம் கடவுளுக்கு முன்பாக முழந்தாளில் இருந்து மன்றாடி அவருக்கு நன்றி செலுத்துவார். தானியேல் தானியேல் வந்துட்டு ஒரு அரசவையில பெரிய ஒரு ஆஹ் ஞானியாக இருந்தார். ஏன்னா கடவுளுக்கெல்லாம் விளக்கம் அளிக்கிறது, அதுக்கெல்லாம் ஒரு உயர்ந்த பதவியில அவர் இருந்த போதும் நம்மளுக்கு சின்ன விளக்கம், நான் ஒரே பிஸி, நான் ஒரே பிஸி, வேலையில பிஸியா இருந்துட்டேன், அதனால சர்ச்சுக்கு போக முடியல, ஒரே பிஸியா இருந்துட்டேன், ஜெபம் பண்ண முடியல, ஒரே பிஸியா இருந்துட்டேன், இறைவார்த்தையை வாசிக்கவே எனக்கு டைம் இல்லை, அப்படி டைம் இல்லை டைம் இல்லைன்னு சொல்லிட்டு உலகத்துக்குரிய காரியங்களை நம்ம வந்துட்டு அநேகம் அநேகமாக நாங்க நடக்கிறோம். ஆனா அவ்வளவு பெரிய ஒரு அரசா அரசாட்சி நடத்துகிற ஒரு அரசவையில இருக்கின்ற தானியேலே தானியேலே அத்தனை முறை, எத்தனை முறை, மூன்று முறையும் மூன்று வேளையும் முழங்கால் படியிட்டு முழங்கால் படியிட்டு மன்றாடி அவருக்கு நன்றி செலுத்த தவறுனதே இல்லையா. அப்ப அவர் பிஸியா இருக்கிறவரே மூன்று வேளையும் நன்றி செலுத்திருக்காரு, முட்டி போட்டிருக்காரு, வணங்கியிருக்காரு, ஆண்டவருக்கு துதிச்சிருக்கிறார். அப்ப நம்மளாம் எவ்வளவு துதிக்கணும், எவ்வளவு ஆராதிக்கணும். அப்ப நன்றி பலி செலுத்துவதன் மூலமாக மூன்று வேளை மாத்திரமல்ல, நமக்கு எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் ஆண்டவருக்கு நம்ம பயணிக்கும் போது, வண்டியில போகும் போதெல்லாம் வந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்திக் கொண்டே நாம் இருக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒன்று குறிப்பேடு பதினாறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர் தம் பெயரை சொல்லி வழிபடுங்கள், அவர் தம் செயல்களை மக்களினங்கள் அறிய செய்யுங்கள். அப்ப நம்ம வீட்டுல ஒரு திருமண காரியம், ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சா, இந்த இத்தனை தேதி இது நடந்துச்சு அது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம கூவி கூவி அழைச்சு அழைச்சு நம்ம உறவினர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருப்போம். அதனால ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஆனா ஆண்டவர் நமக்கு செய்த காரியங்கள் அந்த மாசம் முழுதும் ஆண்டவர் என்னை வழி நடத்தினார், இந்த மாசத்துல எனக்கு இது செஞ்சார், எனக்கு இந்த மாசத்துல அதை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு என்ன பண்ணணுமா, நன்றி சொல்லணும். ஆண்டவருக்கு இதை செஞ்சார், அவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக நாம் பேசுகிற வார்த்தைகள், பேசுறவங்க உறவினர்கள் நண்பர்கள்ட்டெல்லாம் ஆண்டவர் எனக்கு இந்த மாதத்துல இதை செஞ்சார், ஆண்டவருக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு மற்ற மற்ற மக்களினங்கள் அறியும்படியாக நாம் வந்து அவர் செய்த நன்மைகளை குறித்து நன்றி சொல்லணும். நம்ம செய்யறதை பார்த்து அவங்களே மாறணும்.
நன்றி சொல்ல தெரியாதவங்க கூட நன்றி சொல்லாம இருந்தா கூட, ஐயோ எதுக்கு எடுத்தாலும் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல நம்மளும் செய்யணும் போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் இந்த நன்றி வந்து என்னது மாற்றத்தக்கதாக ஒரு வார்த்தையாக இருக்குது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர் தம் பெயரை சொல்லி வழிபடுங்கள், அவர் தம் செயல்களை மக்களினங்கள் அனைவரும் என்ன செய்யணுமா அறிய செய்யறதுக்கு நாம் தூண்டுகோலா இருக்க வேண்டும். அதே போல பாத்தீங்கன்னா ரோமையர் ஒன்னாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்துல ஆஹ் ஏனெனில் அவர்கள் கடவுளை அறிந்திருந்தும் கடவுளுக்குரிய மாட்சியை அவருக்கு அளிக்கவில்லை, நன்றி செலுத்தவும் இல்லை. அதற்கு மாறாக அவர்கள் எண்ணங்கள் பயன பயனற்றவையாயின, உணர்வுள்ள அவரது உள்ளம் இருண்டு போயிற்று. இப்படி பெற்ற மனநிலை இருக்கிறவங்களால மாத்திரம்தான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லாம இருக்க முடியும் என்பதை இந்த இறை திரு வசனம் மூலியமா நாம் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஏன்னா அப்படி ஒரு மந்தமான ஒரு இது ஆஹ் ஆஹ் அதாவது என்ன சொல்றது, உணர்வு. நம்ம ஒரு சாதாரணமா ஒரு மனிதருக்கே நம்ம ஒரு பொருளை ஒரு எதை செஞ்சோம்னா நன்றி சொல்லப்பட்டிருக்கும் போது எவ்வளவு நன்மைகளை மட்டுமே நமக்கு செஞ்சு கொண்டிருக்கிறார், நன்மைகளை மட்டுமே செஞ்சிட்டு இருக்கார். ஏதாவது ஒண்ணு இது நடந்துருச்சுன்னா அது அவர் அனுமதிக்காமல் நடப்பதே இல்லை இந்த உலகத்துல. அதை நாம் உணர்ந்து கொள்ளணும். அப்பதான் நாம் ஆண்டவரால் பிரிக்கப்பட்டவர்கள், ஆண்டவருக்குள்ள இருக்கிறவங்க, ஆண்டவர் வார்த்தையின்படி நடக்கிறவர்கள் என்பதால மற்றவர்களே நம்மளை வேறுபடுத்தி இருக்கிறாருன்னா இதுதான் இதுதான் நம்ம செய்யறது. எப்படி பயனற்ற பட்டி இப்ப நன்றி சொல்லாம இருக்கிறவங்க எல்லாம் எப்பேற்பட்டவங்க, கடவுளை அறிந்திருந்தும் கடவுளுக்குரிய மாட்சியை அவருக்கு அளிக்கவில்லை. ஆண்டவருடைய மாட்சி அவர் மகிமைப்படுத்தல, அவருக்கு நன்றி செலுத்தல. ஏன்னா அவங்க வந்து அவங்களுடைய எண்ணங்கள் அவங்க எண்ணங்கள்லாம் வந்து பயனையே இல்லாம போயிருக்கிறது. உணர்வற்று அவர்களது உள்ளம் வந்து இருண்டு போய் கிடக்குது, வெளிச்சம் இல்லாதபடிக்கு இருண்டு போயிருக்கு. அதனாலதான் அவங்களுக்கு ஒளியானவருக்கு நன்றி சொல்ல முடியாமல் அவருடைய உள்ளம்லாம் இருளே. அந்த மாதிரி நாம இருக்காமல் எந்நேரமும் எந்த வேளையிலும் நாம் துதிக்க நன்றி சொல்ல நாம் ஒவ்வொருவரும் அதுக்குதான் அழைக்கப்பட்டிருக்கோம். அதை தான் நம்மள்ட்ட இருந்து அவர் விரும்புறார். அதே போல ஒரு குஷ்டரோகி அந்த பத்து தொழுநோயாளிகள் வந்துட்டு ஆஹ் குணமடைவாங்க. ஆனா ஒன்பது பேர் காணா போயிடுவாங்க. ஆனா ஒருத்தர் மட்டும்தான் வந்து ஆண்டவருக்கு என்ன பண்ணுவாங்க, நன்றி செலுத்த வருவாங்க. அந்த ஒருவனாக நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். எனவே ஒவ்வொரு காரியத்திலையும் நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல திருப்பாடல் தொண்ணூத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டு மூணு வசனங்களை வாசிக்கும் பொழுது, ஆண்டவருக்கு நன்றி இருப்பது நன்று, உன்னதிரே உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று, காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையும் பத்து நரம்பு வீணையோடும் தம்புரு சுரமண்டல இசையோடும் எடுத்துரைப்பது நன்று அப்படின்றது. அப்ப பாருங்க, ஆண்டவருக்கு நன்றி உரைப்பதுதான் நன்று. எது நல்லது அப்படின்னா ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறதுதான் நல்லது. அதே போல அவருடைய நாமம் அவருடைய நாமம் மாட்சிமை பெறும்பட்டு மகிமைப்படும்படியாக அவரை புகழ்வதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தை மூலமா நாம் கற்றுக்கொள்கிறோம். ஆஹ் திருப்பாடல் ஐம்பதாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்துல நாம் வாசிக்கிறோம். நன்றி பலி செலுத்துவோர் என்னை மேன்மைப்படுத்துவர், தம் வழியை மேன்மைப்படுத்துவோர் கடவுள் கடவுளாம் நாம் ஆஹ் நாம் ஆஹ் அருளும் மீட்பை கண்டடைவர், தாம் அருளும் மீட்பை கண்டடைவர். நன்றி பலி செலுத்துவோர் என்னை மேன்மைப்படுத்துவர். ஆண்டவரை எப்படி மேன்மைப்படுத்துவானா, ஒவ்வொரு நன்மைகளுக்கும் செய்த நன்மைகளுக்கும் நன்றியாக நன்றி செலுத்துவதும் ஆண்டவருடைய நாமம் மகிமை பெறும். ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை மற்றவரோடு பகிரும் பொழுதும் அவருடைய நாமம் மகிமைப்படும். இப்படி நாம் கண்டு கொண்டு ஒவ்வொரு வேளையிலும் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த நம்மை அழைத்திருக்கிறார். எனவே நாம் ஒவ்வொருவரும் எல்லா காலத்திலும் நன்றி செலுத்துவதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வளவு காலம் நாம் சொல்லாம இருந்தாலும் இனிமேலாவது நடக்கும் போது, வேலை செய்யும் போது, பயணிக்கும் போது, வண்டி போகும்போது, ஒவ்வொரு வேளையிலுமே என்னது ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த வேணும். ஏன்னா அவர் வந்து நமக்கு அவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறார். எனவே ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினார். அதே போல பாத்தீங்கன்னா திருப்பாடல் முப்பது, அது ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் நீர் என்னை கை தூக்கி விட்டு என்னை கண்டு என் ப பகைவர் மகிழ விடவில்லை. பாருங்க, நம்ம வந்துட்டு அவன் எப்படா அவன் வந்து அழிவான், எப்படா அவன் சரிவான், நாம சி சிரிச்சு கும்மாளம் போலாம் அப்படிலாம் நம்மளுடைய எதிரி, நம்ம எதிரியா நினைக்கலனாலும் நமக்குன்னு ஒரு எதிரி இருப்பாங்க. அந்த மாதிரியானவங்களா வந்து என்னை கண்டு என் பகைவர் அவங்க மகிழ விடாதபடிக்கு ஆண்டவர் நம்மளுக்கு என்ன பண்றாரு, ஒவ்வொரு நாளும் நம்மளை கை தூக்கி விடுறார். நாம துன்ப வேளையில அவர் தூக்கி விடுகிறார். ஏன்னா அவர் அவரை ஏத்தி நாம் புகழ்ந்து போற்றி ஆராதிக்கின்ற வேலை வேளையில நாம் நாம் தாழ்மை அடைகிற சூழ்நிலை இருந்தாலும் அந்த இடத்துல ஆண்டவருடைய கரத்தை பிடித்து நாம் கை தூக்கி விடுவார் என்று இந்த இறைவசனம் சொல்கிறது. அதே போல பாத்தீங்கன்னா நாம வந்துட்டு ஆஹ் எவ்வளவோ நேரத்துல வந்து நம்ம ஜெபம் பண்ணிட்டே இருப்போம். ஆஹ் ஃபர்ஸ்ட் வந்து ஆண்டவருக்கு வந்து அவர் செய்த நன்மைகளை எல்லாம் சொல்லி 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 ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். அவர் செய்த நன்மைகளை குறித்து சொல்லி சொல்லி நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் அவர் செய்த நன்மைகளுக்காக நன்றி சொல்லி முடிச்சுட்டு அவரை ஆராதிக்கணும், அவரை துதிக்கணும். அது செய்யும் பொழுது நமக்குள்ள ஒரு வல்லமை வந்து புறப்பட்டு வரும். அதுக்கு பிறகு நாம் இறை வார்த்தை வாசிக்கின்ற பொழுது அது தனியா இருக்கும், தெரியும் நமக்கே. ஒரு வல்லமை வந்து நம்ம அஹ் நம்மளோடு ஒரு அஹ் அசைவாடுதல் இருக்கிறது, ஆவியானவர் நம்மளோடு இருக்கிறது வந்து நம்மளால வந்து உணர்ந்து கொள்ள முடியும். எனவே ஒவ்வொரு நாளுமே வந்துட்டு நாம் ஆண்டவருக்கு என்ன பண்ணணும், நன்றி செலுத்த கடமைப்பட்டு இருக்கிறோம். ஆஹ் இது வந்து நான் வந்து பாவத்தை பொறுத்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்தேன். ஆனாலும் ஆண்டவர் வந்து நன்றியை பற்றி சொல்லு, நன்றியை பற்றி சொல்லு அப்படின்னு ஆஹ் இது யாருக்கோ இந்த இறை செய்தி போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் எனவே வந்துட்டு இந்த நான் எடுத்த ஹெட்டிங்கே வேற, நான் மெசேஜ் எடுத்ததெல்லாம் வேற. ஆனா இப்போ ஜஸ்ட் இப்போ நான் துதிக்கின்ற வேலையில லூக்கா பன்னெண்டு பன்னெண்டு மூலியமா பேசியதுனாலதான் நான் நன்றியை குறித்து நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன். ஆஹ் எனவே நாம் வந்துட்டு ஒவ்வொரு வேளையிலும் ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்றது, நம்ம பாதுகாத்த இறைவனுக்கு நன்றி சொல்றது, அவரை இப்போ ஒவ்வொரு இரவு நேரத்துல அவருக்கு நன்றி செலுத்துறது அப்படின்னு. அந்த மாதிரி ஹல்லேலூயா. இது பாத்தீங்கன்னா திருப்பாடல் நூத்தி முப்பத்தி ஐந்துல பார்க்கும் பொழுது ஹல்லேலூயா, ஆண்டவரின் பெயரை புகழுங்கள், ஆண்டவரின் ஊழியரை அவரை புகழுங்கள். அதனாலதான் ஒவ்வொரு இணை இணைப்பிலும் இறை செய்து கொடுக்கறதுக்கு முன்னதாக துதி ஆராதனைன்னு ஒண்ணு வைக்கிறாங்க. இந்த துதிக்கின்ற பொழுதே ஆண்டவர் நாம மகிமைப்படும். அவர் ரொம்ப ரசிச்சு கேட்பார். விண்ணகத்திலிருந்து அவர் புன்முறுவலோடு நம்முடைய ஆராதனையிலையும் நம்ம நன்றி பலி செலுத்துறதுல அவர் மகிழ்ச்சி வருவார். எனவேதான் ஒவ்வொரு இறை வார்த்தைக்கு முன்பதாக ஆராதனை செய்யறது, நன்றி செலுத்துறதுன்னு ஒரு ஒரு டைமை ஒதுக்கி கொடுத்திருக்காங்க. உண்மையாகவே நான் ஆராதிக்கின்ற வேளையில ஆவியானவரின் ஆவியானவர் என்னை நிரப்பியதை நான் உணர்ந்தேன். நிச்சயமாக நீங்க உணர்ந்திருப்பீங்கன்னு நான் விசுவசிக்கிறேன். ஒவ்வொரு வேளையிலும் நாம் அதே போல பாத்தீங்கன்னா அதே நூத்தி முப்பத்தி ஐந்தாவது திருப்பாடல்ல ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், அவர் பெயரை போற்றி பாடுங்கள், ஏனெனில் அவர் இனியவர். அப்படி இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆண்டவரை குறித்து நன்றி செலுத்துறதுக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். இதோட பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பார்க்கும்போது திருப்பாடல் நூத்தி முப்பத்தி ஆறு பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணு சொல்லி சொல்லி நன்றி செலுத்துங்க, நன்றி செலுத்துங்க, நன்றி செலுத்துங்கன்னு இருக்கும். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. பழைய பழைய மொழிபெயர்ப்புல பாத்தீங்கன்னா ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க, ஏனெனில் அவர் கிருபை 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 கிருபைன்னு இருக்கும். கிருபை அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா, என்னுடைய இதுல உங்களுக்கு எப்படின்னு தெரியல, என் கிருபை அப்படின்னா ஆஹ் நல்லவங்களுக்கு நல்லது செய்யறோம், நல்லவங்களுக்கே நல்லது செய்யறது அது அப்படின்ற ஒரு இது இருக்கிற போது, நல்லதே செய்யாத ஆஹ் அதாவது பாவத்திலே இருக்கிற, பாவத்தோட பிறந்த, பாவத்தோட நம்ம அன்னை நம்மை கருத்தாங்கி இருக்கிறாங்க. அப்படி பாவத்தோடே பிறந்த நம்மளுக்கு, பாவத்தோடே வாழ்கின்ற வாழ்க்கை வாழ்கின்ற நமக்கே வந்து ஆண்டவர் தன் அன்பை கொடுக்கிறது தான் கிருபை, கிருபைன்றது. அப்ப அந்த கிருபைன்ற வார்த்தையை மாத்தி இதுல வே பேர் அன்புன்னு போட்டிருக்காங்க. அந்த கிருபை அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு அவ்வளவு ஒரு வேல்யூ இருக்குது. இவ புதிய மொழிபெயர்ப்புல பாத்தீங்கன்னா ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. அப்படியே நிறைய வந்து போட்டிருக்கும். ஒண்ணு ஒண்ணு சொல்லி சொல்லி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க, நன்றி செலுத்துங்க. அதே போல வந்து ஆஹ் நூத்தி முப்பத்தெட்டாவது திருப்பாடல் வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே என் முழு மனதோடு உமக்கு நன்றி செலுத்துவேன், தெய்வங்கள் முன்னிலையிலும் உம்மை புகழ்வேன் அப்படின்னு. இதெல்லாம் வந்து திருப்பாடல் ஆசிரியர் தாவீதுக்கு ஆண்டவர் ஆவியானவர் உணர்த்திய உணர்த்தி ஒண்ணு ஒண்ணுக்கும் அவர் வந்து அவரு நான் ஒண்ணு வாசிச்சு நான் ரொம்ப ரொம்ப பிரமிச்சு போன ஒரு வசனம், ஒரு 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 சூழ்நிலை என்ன அப்படின்னா, நம்மள ஆஹ் இதெல்லாம் வாசிக்கணும். இப்பதான் தெசலோனிக்கேயில படிச்சோம், எல்லா வேலையிலையும் முகமலர்ச்சியா இருக்கணும், ஆஹ் நன்றி சொல்லணும்னு. ஆனா அவரு துரத்திக்கிட்டு வராங்க, எதிரிங்க துரத்திக்கிட்டு வராங்க சாவடிக்கிறதுக்கு. அப்ப பாத்தீங்கன்னா அவரு அந்த மறைஞ்சுக்கிட்டு அந்த அந்த ஏன்னா மலை போல இருக்கிற அந்த இடத்துல மறைஞ்சுக்கிட்டு கூட ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறார். அப்ப எல்லா வேலையிலையும் நன்றி செலுத்த முடியும்ன்றத அவரு வாழ்ந்து காமிச்சிருக்காரு. அதனாலதான் வந்து இது வந்து பரிசுத்த ஆவியினார் எழுதப்பட்டதான் அந்த இறை வார்த்தைகளாம். அப்ப நம்மளை துரத்திக்கிட்டு வரும்போது நம்ம எப்படியாச்சும் நன்றி செலுத்தணும். நம்ம சாவடிக்க போறோம், அடுத்த நிமிஷம் நம்மளை சாவடிக்க போறோம்னா நன்றி ஆண்டவரே அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? ஆனா தாவீது சொல்லுவார். ஏன் அவரை அவரை வந்துட்டு அஹ் கொலை பண்றதுக்கு துரத்திக்கிட்டு வருவார் சவுல். அப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா அவரை நன்றி சொல்லி ஒரு பாடல் எழுதியிருப்பாரு. அது போல அவரு ஆஹ் அது போல நாமும் இருக்கணும். ஆஹ் ஏன்னா எனக்கு இதயத்துக்கு ஏற்றவன் அப்படின்ட்டு ஆண்டவரே வந்துட்டு ஆஹ் அவருக்கு வந்து என்ன சொல்றாரு, அவரு சர்டிபிகேட் கொடுக்கிறாரு அப்படின்னாக்கா நம்ம தாவீதுக்கு தான். அவர் ஒரே ஒரு பாவம் செய்ததுனால அவர் வந்துட்டு ஆஹ் போனாலும் கூட ஆண்டவர் மறுபடியுமாக அவரை மன்னித்து அவரை ஏற்றுக்கொண்டார். அது போல அது எழுதியிருக்கிற ஒண்ணு முதல் நூத்தி ஐம்பது பாடல்களுமே வந்து தாவீது ரசித்து ருசிச்சு அனுபவித்து எழுதிய திருப்பாடல்கள். அஹ் இதுல நிறைய நன்றி செலுத்துறது குறித்து தான் இதுல போட்டிருப்பாங்க. அதனால வந்து நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த நாம் கடமைப்பட்டு இருக்கிறோம். எனவே இந்த நன்றி செலுத்துவதை குறித்து ஆண்டவர் சொல்லிய நீங்க நிறைய தடவை இந்த வார்த்தையெல்லாம் படிச்சிருப்பீங்க. இருந்துட்டாலும் இந்த ஐந்து மாதங்கள் முழுவதுமாக ஆண்டவர் நம்மளை கண்மணி போல காத்து அவர் உறங்காமல் தூங்காமல் நம்மளை ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம காத்து வந்ததுக்கு நம்ம எத்தனை முறை நன்றி சொல்லிக்கிறோம் என்று நாம் சிந்திக்கவும். ஆஹ் ஒரு ஒரு மாசத்துக்கு ஒரு மூணு முறை நாலு முறையாவது நன்றி நன்றி சொல்லி நம்ம குடும்பத்துக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றின்னு சொல்லி திருப்பலி ஒப்பு கொடுப்பது மூலியமாகவும் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலையும் நாம் செய்கின்ற வேலையிலே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிற வேலையும் நம்மளுடைய நன்றியிலேயே ஆண்டவர் வந்து மகிழ்ச்சி உறுவார் என்று உங்களோடு நான் சொல்லிக்கொண்டு இந்த இறை வார்த்தை பகிரை நான் முடிக்கிறேன்.